Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான மட்டன் பிரியாணி, இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து டொமேட்டோ பச்சடி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்ய போகிற பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வந்து டூ டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நான் மட்டனை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மாதிரி வேக வச்சுக்குங்க. ஸோ குக்கரில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு மட்டன் வந்து போட்ட பிறகு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பரை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸோ மட்டனை வந்து ஒரு பத்து விசில் வந்தோடனே வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சில்லி பவுடர் வந்து சேர்க்காம நம்ம வந்து மட்டன் வேக வைக்கிறதுனால மட்டன் சூப்பாகவும் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கிராம்பு வந்து ஒரு நாலு, ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு போட்டுக்குங்க. பட்டை வந்து ஒரு சின்ன பீஸாக போட்டுக்குங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து பட்டை கிராம்பு வந்து பிரியாணியில் கொஞ்சம் அதிகமாக போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா பிரியாணி வந்து ரொம்ப சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அளவாக வந்து போட்டுக்குங்க. ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போனாலும் வந்து பிரியாணியோட வாசனை வந்து இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. பிரியாணி இலை வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் வந்து ஒரு நாலு சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ கொத்தமல்லி புதினா வந்து சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து கொத்தமல்லி புதினா வைக்கிற பாக்ஸில் வந்து அடியில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க. ஸோ கொத்தமல்லி புதினா வந்து நீங்கள் தண்டோடு வந்து கட் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து ஒரு டிஷ்யூ வச்சுருங்க. ஸோ நமக்கு தேவையான இப்போ வந்து கொத்தமல்லி புதினா வந்து எடுத்த பிறகு அதோட கவர் வந்து ஈரம் இல்லாமல் துணியால் தொடச்சி மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொத்தமல்லி புதினா வந்து காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆனியன் வந்து நல்லா வதங்கி நல்லா ப்ரௌன் கலர் மாறிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பூரி சன்னா மசாலா வந்து செஞ்சுருந்தேன். ஸோ சன்னா மசாலா வந்து செய்யக்குள்ளே மூணு பச்சை மிளகாய் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து போட்டு ரெண்டு வச்சுருந்தேன். ஸோ இங்கே தான் வச்சேன், எங்கேன்னு தெரியல. ஸோ நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் ரெண்டு இல்லைன்னா மூணு வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி வந்து தண்டோடு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து மட்டன் வந்து வேக வைக்கக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க.
ஸோ சால்ட்டு வந்து பத்தலைன்னா தண்ணி வந்து அளந்து போடக்குள்ளே சால்ட்டு வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மட்டன் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து திரும்ப திரும்ப பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணி வந்து சண்டே அன்றைக்கி செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஸோ சண்டே அன்றைக்கி வந்து வீட்டில் இருந்தாக்கா நம்ம மட்டன் சிக்கன் வாங்கினா பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய சொல்லுவாள். ஸோ இப்போ வந்து நம்ம சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து சேர்த்துக்குங்க, நல்லா பிரியாணிக்கு வந்து கலர் கொடுக்கும். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி மட்டும் பார்த்து அளந்து போட்டுக்குங்க. குக்கரில் செய்கிறதோட இந்தமாதிரி சட்டியில் செஞ்சாக்க பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ முந்திரி பருப்பு வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு நாலஞ்சு வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து மட்டனை வேக வச்சதை வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஆறு பேர் வந்து இந்த மட்டன் பிரியாணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மட்டன் வந்து போட்ட பிறகு நல்லா கரண்டியால் மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிஞ்செல்லாம் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இப்போ வந்து தண்ணி வந்து அளந்து போட்டுக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து ஒரு டம்ளர் போட்டுக்குங்க. ஸோ தண்ணி வந்து போட்ட பிறகு நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க.
ஸோ பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஸோ இந்த மட்டன் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு ஜீரக சம்பா அரிசி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மட்டன் பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசியோட ஜீரக சம்பா அரிசி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி வந்து கொதித்த பிறகு அரிசி வந்து சேர்க்குற வீடியோ மட்டும் டெலீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
ஸோ பிரியாணி வந்து இந்த மாதிரி திருப்பி போடக்குள்ளே ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். மட்டன் கூட சூப்பராக இருக்குது.
ஸோ பிரியாணியோட வாசனை வந்து அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து பிரியாணிலாம் சீக்கிரம் வந்து பசி எடுத்துரும். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஸோ பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஸ்வீட்டாக வந்து டொமேட்டோ பச்சடி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ண புது ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். ஸோ பேனில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. டொமேட்டோ வந்து நாலஞ்சு எடுத்துக்குங்க. அது கூட வந்து பேரிச்சம்பழம் வந்து ரெண்டு சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் கிரைண்ட் பண்ணிடலாம்.
நெய் வந்து கொஞ்சம் சூடான பிறகு கிராம்பு வந்து மூணு சேர்த்துக்குங்க. ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா வந்து கருகிடும்.
ஸோ இந்த டொமேட்டோ பச்சடி வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டொமேட்டோ பச்சடியில் வந்து நட்ஸ் சேர்த்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திராட்சை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். பிஸ்தா வந்து ஒரு எட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கரண்டியால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ டொமேட்டோ டேட்ஸ் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் வந்து டொமேட்டோ டேட்ஸ் வந்து அரைக்கக்குள்ளே சுகரை வந்து டூ டேபிள் ஸ்பூன் போட்டு அரைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மிக்சி ஜாரை வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு அலசி சேர்த்துக்கலாம். பிஞ்சளவும் சால்ட்டு வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஹீட்டான பிறகு ஹல்வா கலரில் வந்து மாறிடும் பாருங்கள்.
ஸோ இந்த டொமேட்டோ பச்சடி வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டொமேட்டோ பச்சடி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சு டென் டேஸ்க்கு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ ஹல்வா கிளற மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கிளறிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. டொமேட்டோ பச்சடி வந்து ஹல்வா பதத்துக்கு நல்லா சுண்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஆனியன் ரைத்தாவும் ரெடி பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.